சமயபுரம் மாரியம்மனுக்கு இன்னைக்கு நான்காம் வார பூ. இந்த பூ வந்து நம்ம போடுறதுங்கிறது நமக்கு வந்து பெரிய வந்து ஒரு பாக்கியம்தான். நிறைய பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா வெயில்லையும் வந்து செருப்பே இல்லாமல் கால் கடுக்க வந்து நின்று அம்பாளுக்கு நல்லபடியாக வந்து கூட கூடையாக வந்து பூவை வந்து பாதத்தில் சமர்ப்பிக்கிறாங்க. நம்மளால் பெருசாக எதுவும் பண்ண முடியாட்டியும் சின்னதாவது அம்பாளுக்கு நன்றி செலுத்தலாம் அப்படிங்கிறனால இன்னைக்கு வேப்பிலையாலும் என்கிட்ட இருக்கிற அரளி, செவ்வந்தி, மறிக்கொழுந்து, அதே மாதிரி நந்தியாவட்டம், மருதாணி இலை, இதனால் வந்து அம்பாளுக்கு இன்னைக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி அர்ச்சனை வந்து பூக்களால் பண்ணேன். அதுக்கப்புறம் புதுசாக வாங்கின அந்த மண் குடுவையில் வந்து நீர்மோர் பானகம் வந்து வச்சேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இன்னைக்கு அம்பாள் இருப்பாங்கன்னு அவங்க முகத்தில் வந்து தெரிஞ்சிச்சு. எனக்கும் அதை உணர முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நமக்காக பச்சை பட்டினி விரதம் இருக்கிற அம்பாளுக்கு நம்மளால் முடிஞ்ச சின்ன ஒரு காணிக்கை தான் இது. அவங்க அளவுக்கு நம்மளால் வந்து அன்பு காட்ட முடியுமான்னு தெரியல. ஆனால் நம்மளால் என்ன காட்ட முடியுமோ அந்த அன்பை தாராளமாக காட்டலாம்னு நினச்சி தான் நான் வார வாரம் பூ போட்டுட்ருக்கேன். இந்த வாரமும் நல்லபடியாக வந்து பூவை வந்து போட்டுட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் லைவில் வந்தீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. லைவில் பார்க்காதவங்க நம்ம சேனலில் லைவுங்கிற அந்த இதில் ஸ்ட்ரீமில் வந்து இருக்குது, கண்டிப்பாக வந்து பாருங்கள். ரொம்ப உங்களுக்கு நல்லபடியான வாழ்க்கை வந்து அமையும். அம்மனோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நோ சகல நோய்களையும் தீர்க்க வரும் சமயபுரத்தாளுக்கு நன்மை நன்றியை சொல்லிட்டு நல்லபடியாக வந்து பூஜையை ஆரம்பித்து பூவையும் வந்து போட்டாச்சு. நீங்களும் நல்லபடியாக வேண்டிக்கோங்க. நமக்காக விரதம் இருக்கிற ஒரே கடவுள் அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சமயபுரம் மாரியம்மன் தான். மிஸ் பண்ணாதவ லைவில் வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும்.